பாலக்கோடு அருகே ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் விவசாயி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். வனத்துறையை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்துள்ள செங்கோடப்பட்டியைச் சேர்ந்த முதியவர் துரைசாமி. இவர் தனது தோட்டத்தில் நிலக்கடலை பயிரிட்டுள்ளார். காட்டுப்பன்றிகளை விரட்ட நேற்று இரவு தோட்டத்தில் காவலில் ஈடுபட்டிருந்தார். இன்று விடியற்காலை அவ்வழியாக வந்த ஒற்றை காட்டு ஆண் யானை முதியவரை கண்டதும் ஆக்ரோஷமாக அவரை தந்தத்தால் குத்தி மிதித்துக் கொன்றது. இதனை அறிந்த பொதுமக்கள் வனத்துறையை கண்டித்து பாலக்கோடு பெல்ரம்பட்டி சாலை உள்ள செங்கோடப்பட்டி தார் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். சமீபத்தில் செங்கோடப்பட்டி அருகே உள்ள தீத்தாரப்பட்டியில் முதியவர் ஒருவரை இதே ஒற்றை யானை மிதித்துக் கொன்ற நிலையில் மீண்டும் ஒருவரை கொன்றுள்ளது. யானை நடமாட்டம் இருப்பது தெரிந்தும் வனத்துறையினர் எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. யானையை அடர்ந்த காட்டுக்குள் விரட்டாமல் வேடிக்கை பார்த்து வருகின்றனர். இதனால் தினம் தினம் தாங்கள் அச்சத்துடனேயே வாழ்வதாகவும், மேலும் விளைநிலங்களில் பயிரிடப்படும் நிலக்கடலை, கரும்பு, நெல், தக்காளி, வாழை உள்ளிட்ட எந்த விளை பொருட்களையும் பாதுகாக்க முடியவில்லை என கூறி வனத்துறையின் மெத்தன போக்கை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த பாலக்கோடு காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து முதியவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து பாலக்கோடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திடீர் சாலை மறியலால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இருக்கிற கிராம பகுதி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதே பகுதியில் ஒரு பக்கத்து ஊரில் ஒரு முதியவரை யானை மிதித்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் நடந்திருக்கு. இப்போ இது ரெண்டாவது முறையாக ஊருக்குள்ள வந்து இந்த யானை மிதிச்சிருக்குது. தொடர்ச்சியாக வனத்துறைக்கு இந்த தகவலை கொடுக்குறோம், ஊர் மக்கள் சார்பாகவும் இந்த தகவலை கொடுக்குறோம். ஆனால் வனத்துறை மெத்தனமாக நடந்துட்டு இருக்குது. யானை வர விஷயம் வனத்துறைக்கு தெரியுது, யானை பின்னாடியே போகிறாங்க வராங்க. ஆனால் இந்த யானை வர விஷயத்தை ஊர் பொதுமக்கள்கிட்ட யார்கிட்டும் தகவலாக சொல்கிறதில்ல. தொடர்ச்சியாக அந்த மக்கள் வந்து இதுக்கு விவசாயமும் பலியாயிட்டு இருக்குது, உயிரும் பலியாயிட்டு இருக்குது. இந்த தொடர்ச்சியாக அந்த நீடிக்கிற நிலைமையை வந்து இந்த ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இப்போ சமீபத்தில் இன்றைக்கி நடந்த சம்பவத்தில் ஒரு விவசாயி இறந்துருக்கிறாரு. கொடூரமாக அந்த யானை மிதிச்சு பார்க்கவே கோரமான முறையில் இறந்துருக்கிறாரு. வனத்துறை தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செயல்படுற மாதிரி பாவலா மட்டும்தான் காட்டுறாங்களே தவிர அவங்க கிட்ட இருந்து உருப்படியாக எந்த நடவடிக்கை இல்லை. காவல்துறை உடனே வராங்க. காவல்துறை வந்துட்டு வனத்துறை சார்பாக அவங்க கிட்ட கூப்பிட்டு ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணி இந்த மக்களுக்கு நிவாரணமோ ஒரு விழிப்புணர்வோ கொடுத்து இந்த மக்களை பாதுகாக்கிற முயற்சியில் வனத்துறையும் ஈடுபடலை, காவல்துறையும் ஈடுபடலை. இந்த போராட்டத்தை எப்படியாவது உட்காந்து மறியல் பண்ணோம்னா அதை கலைக்கிறதுல மட்டும்தான் காவல்துறை உறுதியாக இருக்குதே தவிர சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்தவித முயற்சி வனத்துறையும் எடுக்கிறதில்ல, காவல்துறையும் எடுக்கிறதில்ல. இந்த மக்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி இங்கிருந்து பிரச்சனை வராமல் போயிடணுங்கிற முறையில் மட்டும்தான் இந்த அதிகார வர்க்கம் செயல்படுது. இது வந்து இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக கடுமையாக கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த போக்கு நீடிக்குது. இந்த யானை ஒரே யானை மட்டும்தான் இந்த பக்கம் வருது போகுது. அந்த ஒரு யானையை வந்து பிடிச்சி கொண்டு போய் ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் விட முடியறதில்ல. பாதுகாப்பான இடத்துல காட்டுப்பகுதியில் அந்த யானையை விட்டால் அது பாட்டுக்கு அது அதோட வாழ்விடத்தில் இருந்துட்டு போகும். இங்கே இருக்கிற விவசாயிகள் விவசாயம் நிம்மதியாக பண்ண முடியல. உயிர் பலி தொடர்ச்சியாக நீடிக்குது. இது தொடர்ந்து நடந்ததுன்னா எங்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகும். சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக கூட மாற வாய்ப்பு இருக்கும். வனத்துறை இந்த பகுதியில் கவனம் செலுத்தி யானை அந்த பக்கம் வராமல், வன விலங்குகள் விவசாய பகுதிக்குள்ளே வராமல், ஊர் பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வனத்துறையும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.